அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ராடக்ட் டிஸ்பேச்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஆண்மைக்கான மருந்து. ஆல்ரெடி நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணி அவங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடச்சதுனால அவங்க ஃப்ரெண்டுக்கு சஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இது வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மருந்து வந்து உங்களுக்கு வித்தின் ஒரு டூ டேஸில் வந்து உங்கள் கையில் இருக்கும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து இவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுக்கு எப்போதுமே ஃபாஸ்ட்டாக்கான ப்ராடக்டான வெயிட் லாஸ் மருந்து தான். ஸோ இது வந்து இந்த தேர்ட் பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டு, ஸோ உங்களுக்கு வந்து நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து இந்த வெயிட் லாஸ் மருந்து வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும். ஸோ இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆர்கானிக்காக இயற்கையான முறைப்படி சித்த வைத்தியரின் ஆலோசனைப்படி பார்த்து பார்த்து உங்களுக்காக வந்து நம்ம தயாரிக்கப்படுறது. இல்லை எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ஸோ இல்லை நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் மருந்து வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கிற மற்ற பிரச்சனையும் சேர்த்து வந்து குணப்படுத்தும். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சளி மருந்து வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் பீட்ரூட் கேரட் சோப்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ எல்லாருக்குமே வந்து நாளைக்கு நாளைக்குள்ளே வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை எல்லா ப்ராடக்ட்டுமே உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ எங்களுக்கு இதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து நேராக வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சனி ஞாயிறு அந்த மாதிரி கிழமைகளில் வந்து ஒரு முன்னாடியே ஒரு ஒரு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு வந்து பாருங்கள். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை குத்துப்னிசா அம்மா அவர்கள் வந்து உங்கள் வியாதிக்கான மருந்தை வந்து கொடுப்பாங்க. இது வந்து டெம்ப்ரவரியான மருந்து கிடையாது, பெர்மனண்ட்டான மருந்து. அல்லாஹ்வோட உதவியால் உங்களுக்கு வந்து உங்கள் உடலில் உள்ள ராகத்தாக்கி வைக்கணும்னு நாங்களும் துவா செய்கிறோம். ஸோ நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை நீங்கள் காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடுங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.